வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்கு ஏடு நம்பருங்க பதினொன்று ஜீரோ மூணுங்க, ஆயிரத்தி மூணுங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோட் பேஸ்லேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க ஒரு இரநூத்தம்பது மீட்டரில் தான் உள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க உங்களுக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே வந்துடும். இந்த ரோட்டு இந்த மண் தடத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மண் தடத்தில் வந்து கரெக்டாக ஒரு இரநூத்தம்பது மீட்டர் உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு பெரிய மரம் தெரியுது பாருங்கள். அதுதான் வந்துங்க நாம் இப்போ பார்க்க வந்த இடம். முப்பது அடி தடங்க. இந்த தடம் வந்துங்க இந்த தார் ரோட்லேருந்துங்க நமக்கு மட்டும்தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, முழுசாக தான் எடுத்துக்கணுங்க. வாங்கி தான் நம்ம பிரிச்சுக்கணும் தேவைப்பட்டா. தார் ரோட் ஃபேஸ்லேருந்துங்க ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூத்தம்பது மீட்டர் அங்கே வண்டி போயிட்டு இருக்குது பாருங்கள். அதுலேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. கம்பெனி கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ஃபேக்ட்ரி, பெரிய ஃபேக்ட்ரி இது கட்டணும் அப்படின்னாலுங்க சூப்பரான இடங்க இது. நல்லா லேபர் ஏரியா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இல்லை சைட் போடலனாலும் தாராளமாக வந்துங்க சைட் போட்டு பிரிச்சும் வைக்கலாங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. முப்பது அடி மண் தடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது இது ஃபுல்லாகவே வந்துடும். மொத்தம் வந்து ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி சென்ட் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் ஹவுசிங் யூனிட்டுங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.